Friends, welcome to Pooja Textiles. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது seven part inskirt collection தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கா எல்லா இன்ஸ்கர்ட்டுமே இப்போ ஜஸ்ட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். இதில் ஓவர்லாக் இருக்கிறதும் இருக்குது, ஓவர்லாக் இல்லாததும் இருக்குது. ஓவர்லாக் இருக்க பீசஸ் வந்து ஒரு சில பீசஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம ஓவர்லாக் கலெக்ஷனில் ஒரு பீஸ் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒன் பை ஒன்னாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் வந்து உங்களுக்கு நான் ஓவர்லாக் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு வியூ பண்ணிடுறேன். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம், ஆஃபரில் கொடுக்குறாங்களே எப்படி இருக்குமோ அப்படின்னு பார்க்க தேவையில்லை. நீங்கள் ரொம்பவே ஹைட்டு இருக்கும், நல்லா நீட்டாக. அதோட ரோப் இருக்க பாருங்கள். இது செவன் பார்ட்டுக்கான ப்ரெத்தும் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், உங்களுக்கு ஓவர்லாக் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே பாருங்கள், பார்ட்டுக்கு பார்ட்டுமே உங்களுக்கு ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் கலெக்ஷன்லேயே நெக்ஸ்ட்டு இன்னொரு பீஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், height height of the inskirt. அடுத்தது உங்களுக்கு நல்ல பிரெத் இருக்குது, அதுக்கு ரோப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாருங்கள் ஓவர்லாக்கு கீழேயும் உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்ட் பார்ட்டுக்கு ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து இதில் வியூ ஆகிருக்கு இந்த இன்ஸ்கர்ட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்ப்ராய்டரி டிசைன் இருக்க இன்ஸ்கர்ட் பார்த்தோம். இப்போது ப்ளீட்டட் இருக்க இன்ஸ்கர்ட் வெரைட்டி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளீட்ஸில் மட்டும்தான் ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பாருங்கள். சேம் ஹைட்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு. செவன் பார்ட்டுக்கான ஹைட்டு, செவன் பார்ட்டுக்கான பிரெத்து, உங்களுக்கு அந்த ரோப் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக வித்தவுட் ஓவர்லாக் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஸ்டிச் கேட்டிங்கன்னா நாங்கள் போட்டே கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீட்ஸ்க்கு மட்டுமே உங்களுக்கு ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு பீஸும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஹைட் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி செவன் பார்ட்டுக்கான பிரெத்தும் இருக்குது. வித்தவுட் ஓவர்லாக் ரோப் இருக்கும் உங்களுக்கு. அந்த ப்ளீட்ஸ்க்கு ஓவர்லாக் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர் ப்ளஸ் ஒன் ஃபைவாக ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் ஷிப்பிங்க்கு தான் அந்த ஃபிஃப்டி ஃபைவ் பீசஸ் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.